vishal புரட்சி தளபதி அப்படின்னு ஒரு காலத்தில் அழைச்சாங்க. அவர் மற்ற துறையில் புரட்சி பண்ணாரோ இல்லையோ, தமிழ் சினிமாவில் புரட்சி பண்ணணும் அப்படின்னு பல விஷயங்களை முன்னெடுத்தார். உதாரணத்துக்கு நமக்கே தெரியும், அவர் வந்து தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் என்ன மாதிரியான ஒரு துடிப்பாக செயல்பட்டார். அந்த தேர்தலையும் ஜெயிச்சு நம்ம ராதாரவி, சரத்குமார் அந்த டீமை ஓரங்கண்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடிகர் சங்க தேர்தல், இதுலேயும் பார்த்தீங்கன்னா போட்டியிட்டு ஜெயிச்சார். ஸோ தயாரிப்பாளர் சங்க தேர்தல், நடிகர் சங்க தேர்தல் ரெண்டுலையும் மாஸ் காட்டி வேற லெவலில் தம்சம் பண்ணார் vishal அவர்கள். அந்த நடிகர் சங்க தேர்தலின் போது ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நடிகர் சங்க கட்டடத்தை வந்து எழுப்புவோம், பிரம்மாண்டமாக கட்டி முடிப்போம், உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நான் ஒரு வாக்கு கொடுக்குறேன், அந்த புதிய நடிகர் சங்க கட்டடத்தில் தான் என்னுடைய திருமணமே நடக்கும் அப்படின்னு அவருடைய மதுரை படத்தெல்லாம் பஞ்சிலாக விடுவார் பார்த்தீங்களா, அதே மாதிரியே மனுஷன் விட்டாரு. சரி ஓகே, ஒரு ஆறு மாசத்துல ஒரு வருஷத்துல அந்த கட்டடம் எழுப்பிடுவாங்க, புது பில்டிங் வந்துடும், நம்ம vishal திருமணம் பண்ணிக்குவாருன்னு பார்த்தா கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆக போகுது. இப்போ வரைக்கும் என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல. கொஞ்ச நாளுக்கு முன்னாடியும் ஏகப்பட்ட சர்ச்சைகள், vishal கைது, அப்படி இப்படின்னு போச்சு. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் சங்க கட்டடத்தோட ஓப்பனிங் ஆரம்பிக்க போகிறாங்க. அதாவது அந்த கட்டடம் எல்லாம் முடிஞ்சு உடனே வந்து திறப்பு விழாவுக்கு ஏற்பாடும் பண்ணிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ அது பற்றி நம்ம விஷாலே வந்து நாசர் தலைமையில் வந்து ஒரு விஷயத்தை வந்து ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. என்ன அப்படின்னா, ஆக்சுவலி நம்ம எல்லாரும் ஆசைப்பட்டது போல நம்ம நடிகர் சங்கத்தின் புதிய கட்டட திறப்பு விழா வர ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி பிரம்மாண்டமாக நடக்க போகுது. கட்டிட பணிகளை ஜூலை மாதத்துக்குள்ள முடிவுக்கு கொண்டு வர நாங்கள் திட்டமிட்டிருக்கோம். நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த சங்கம் கட்டுறதுக்கு அப்புறம் தான் என்னுடைய திருமணம் நடக்கும்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதில் உறுதியாக இருக்கிறேன். என்ன கொஞ்சம் அவசரப்பட்டு வாக்குறுதி கொடுத்துட்டேன், அது அப்பப்போ எனக்கு வந்து உறுத்தலாக இருந்துச்சு. ஸோ அது ஏன்டா கொடுத்தோம் அப்படின்னு ஒரு பக்கம் ஃபீலாக இருந்துச்சு. ஆனாலும் இது ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவுக்காக கட்டப்பட்ட ஒரு கட்டிடம். எனவே எல்லாரும் திறப்பு விழாவுக்கு வருகை தர வேண்டும். வாசலிலிருந்து வரவேற்கும் முதல் ஆளாக நான் இருப்பேன் அப்படின்னு நம்ம vishal அவர்களே சொல்லியிருக்காரு. ஸோ சொன்னதை செய்து காட்டி விட்டார் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். பொறுத்து வந்து பார்ப்போம். இன்னும் முழுசாக வந்து ரெண்டு மாதம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே எந்த கலவரமும் இல்லாமல் நல்லபடியாக அவர் ஆசைப்பட்ட மாதிரி நடிகர் சங்க திறப்புலா நடக்கணும். அதுக்கப்புறம் அவருடைய திருமணம் நடக்கணும். அது நிறைவேற ரசிகர்கள் வேண்டிக்கிறாங்க அப்படிங்கிறத சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு.